கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். கர்த்தர் நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர். ஆமே ஸ்தோத்திரம். ஆமே. வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு நோவா ஒரு நீதிமானா இருந்ததினால கர்த்தர் ஆமை வந்த எல்லா அழிவுகளிலிருந்தும் நோவாவை கர்த்தர் காப்பாற்றினார். ஒரு யோபு நீதிமானா இருந்ததினால அந்த சோதனை நாட்களிலும் கூட கர்த்தர் கூட இருந்து நீதிமானாகிய யோபுவை கர்த்தர் பாதுகாத்து ஆசீர்வாதமாய் நடத்தினார். ஆபிரகாம் ஒரு நீதிமான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆபிரகாமை கர்த்தர் ஆமே அவருடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் ஆண்டவருடைய வாழ்க்கையில் செய்த அதிசயங்களையும் நாம் அறிவோம். ஆகவே இன்றைக்கு இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு நீதிமான்களாக, கர்த்தருக்கு பிரியமான நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு அளவுல நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். பாருங்கள், துன்மார்க்கன் துன்மார்க்கமான காரியங்களை சிந்திக்கிறான், யோசிக்கிறான், செயல்படுத்துகிறான். ஆமே சோதர், அவனுக்கு தெய்வ பயம் இல்லை. அவன் துன்மார்க்கமான வழியிலே நடக்கிறான். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமான்கள் அப்படி அல்ல. துன்மார்க்கத்துக்கும் துன்மார்க்கத்துக்கு ஏதுவான கிரியைகளுக்கும் விலகி நீதியான காரியங்களை செய்து தெய்வ பயத்தோடு நீதிமான்கள் தங்கள் காரியங்களை நடப்பிக்கிறார்கள். ஆமை. நீதிமான்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை என்னன்னு சொன்னா தெய்வ பயம். ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும், ஆண்டவருடைய கட்டளைகளின்படி வாழணும். ஆமை. இது நீதிமான்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஆமை குணாதிசயங்களாய் இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஒரு நீதிமான்களாய் இருப்போமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். துன்மார்க்கருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கும். ஆனால் நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருவார். இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பிரியமா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் கர்த்தருடைய பிள்ளையை நீ இருப்பாயானால் நிச்சயமாய் கர்த்தர் உன் ஜெபத்துக்கு பதில் தருவான். உன்னை கைவிட மாட்டார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். நீதிமான்களுடைய ஜெபத்தை கேட்கிறீர், நீ துன்மார்க்கருக்கு நீ தூரமாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, நீதிமான்கள் ஆமீன் லிஸ்ட்ல நாங்களும் இருக்கணும். உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமான வழியிலே நாங்கள் நடக்க ஆண்டவர் கிருபை செய்யும். இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். சமாதானத்தின் கர்த்தர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோடும் கூட இருந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.